சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சசிகலா அவர்கள் இணைய தற்பொழுது அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமடைந்து வருகிறது என்பதை ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய மாஜி அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். சசிகலாவிற்கு எந்த ஒரு உயர் பதவியும் அதிமுகவில் தேவை இல்லை. ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட்டால் மட்டும் போதும், இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டால் மட்டும் போதும் என்ற முடிவிற்கு வந்துவிட்டதாகவும் இந்த செய்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களது காதிற்கு சென்றுவிட்டது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் கூறாமல் இருப்பதாகவும் சட்டசபை கூட்டத்தொடர் முடிந்த பிறகு நிச்சயம் இதை பற்றி ஆலோசனை மாவட்ட செயலாளர்களும் மாஜி அமைச்சர்களும் அதிமுக மூத்த நிர்வாகிகளை வைத்து பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் பதில் கூற முடியும். ஏனென்றால் சசிகலா தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதல்வர் பதவியை கொடுத்தவர். நன்றி மறவாத எடப்பாடி செயல்படுவாரா அல்லது தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தன்னுடைய பதவியை பாதுகாத்து கொள்வதற்கும் சசிகலாவிற்கு அதிமுகவில் இடம் கிடையாது, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதுதான் என்று கூறுவாரா என்ற பல்வேறு கேள்விகளும் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் செங்கோட்டையன் அவர்கள் சசிகலாவும் சரி ஓபிஎஸும் சரி அதிமுகவில் இணைவதை தவிர வேறு வழி கிடையாது. இவர்கள் இருவரை பகைத்து கொள்வதாக நினைத்து கொண்டு ஒட்டுமொத்த தொண்டர்களையும் நாம் இருவருக்கிடையே மோதலை தான் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றோம். ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் அதிமுகவின் தொண்டர்கள் தான், சசிகலாவின் ஆதரவாளர்களும் அதிமுகவின் தொண்டர்கள் தான். நாம் தொகுதி வாரியாக பிரச்சாரம் செய்யும் பொழுது இவர்களது தேவையும் நமக்கு அவசியம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இதற்குத்தான் செங்கோட்டையன் அவர்கள் பல முறை ஒதுங்கி சென்றார். இதற்கு மறுப்பு தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தான் கடந்த சில நாட்களாக செங்கோட்டையன் அவர்கள் ஒதுங்கி சென்றதும் அதை வைத்து திமுகவினர்கள் அரசியல் செய்ய நினைத்தார்கள். கடைசியில் சட்டசபைக்கு வெளியே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் திமுக தலையிடுவதற்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது, அவர்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது என்று கூறி அந்த பிரச்சனையை முடிவடைய வைத்து செங்கோட்டையனுடன் சமாதானமும் போய்விட்டார். ஆனால் சமாதானமாக போய்விட்டார் என்ற செய்திதான் உங்களுக்கு தெரியும். என்ன பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது? இன்னும் பதினோரு மாதங்கள் இருக்கிறது. அதற்குள்ளாக ஒன்று சசிகலாவை இணைப்பதற்கு எடப்பாடி சம்மதம் தெரிவிப்பார், ஆனால் ஓபிஎஸ்ஐ இணைப்பதற்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டார் என்ற தகவல் தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏனென்றால் முதல்வர் பதவியே எடப்பாடிக்கு கொடுத்தது சசிகலா தான். அந்த நன்றிக்கு முதல்வர் பதவியை கொடுத்ததற்காகவே சசிகலாவை இணைப்பார் என்றும் கூறப்படுகிறது.